கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். யார் இயேசு கிறிஸ்து? இயேசு கிறிஸ்துனா யார்? இயேசுனா யார்? அவர் எப்படிப்பட்ட சாமி? அவர் கடவுளா, தெய்வமா, இல்லை மனுஷனா? யார்? எந்த ஒரு கடவுள்? அவர் பொதுவான கடவுள் தானா, இல்லை எல்லாரும் சொல்கிற மாதிரி வெள்ளைக்கார கடவுளா அவர்? அல்லது கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் ச சர்ச்சைக்கு போகிறவங்களுக்கு மட்டும் அவர் கடவுளா என்ன என்பது அநேகருக்கு தெரியல. ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு கிறிஸ்துவ செய்தியாளர் ஒரு டிவி செய்தியில் எல்லாருக்கும் கேக்கு கொடுப்பதுக்காக கிறிஸ்துமஸ் கொண்டாடுறாங்களே, அதுனா என்ன, இயேசுனா யாருன்னு கேட்க போகிறாரு. ஒரு சிலர் சித்தர் என்றும், சாமியாரை பாரு அவரும் ஒரு சாமியார் என்று சொல்லியும், நம்ம அவரும் ஒரு மனுஷனாக இருந்தவருன்னு சொல்லியும், அவர் நல்லது செய்ய சொன்னார், உண்மையை சொன்னார், உதவி செய்ய சொன்னாருன்னும் ஒரு சிலரும் இப்படியாக சொல்வதை பார்க்குறோம் சென்னையில். எனவே ரட்சகர், உலக ரட்சகர், உலக ஜனங்களுடைய பாவங்களை சுமக்க வந்த, ரட்சிக்க வந்த, விடுவிக்க வந்த, தப்புவிக்க வந்த, பாதுகாக்க வந்த, காப்பாற்ற வந்தவர் தான் இயேசு கிறிஸ்து. அதுதான் ரட்சகர்னு சொல்கிறோம். கர்த்தர் என்றால் பாதுகாக்கிறவர், காத்துக்கொள்கிறவர் என்ற அர்த்தம். எனவே இந்த உலக ஜனங்கள் பாவ இருளில், சாபத்தில், பாவத்தில், வேதியில், நோயில், வறுமையில், தரித்திரத்தில், கடத்தில், மூட பழக்க வழக்கங்களில், சாங்கிய சமுதாயத்தில் அடிமைப்பட்டிருக்கிற, அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிற ஜனங்கள் விடுவிப்பார், உதவி செய்வார். யாரும் இல்லாமல் இருக்கிற ஜனங்கள், யார்கிட்ட போகும் தெரியாமல் இருக்கிற ஜனங்கள், எத்தனையோ கோவில் குளம் போயிட்டு வந்துட்டேன், எத்தனையோ சாங்கிய சமுதாயம் பண்ணிட்டேன், எத்தனையோ முறை மாலை போட்டுட்டேன், எவ்வளோ தாயத்தெல்லாம் கட்டிட்டேன், ஆனாலும் எனக்கு ஒன்றும் சே சரியாகலை, குணமாகலை, சுகமாகலை, என்னை விடுவிக்க முடியலன்ற ஜனங்களுக்கு இயேசு கிறிஸ்து பரிகாரி, இயேசு கிறிஸ்து ரட்சகர், இயேசு கிறிஸ்து உதவி செய்கிறவர். சோதிக்கப்படுற யாவருக்கும் அவர் தாமே உதவி செய்கிற தேவனாக அவர் இருக்கிறாரு. அதனால தான் பிசாசினால் சோதிக்கப்படுற ஜனங்களுக்கு, மூட பழக்க வழக்கங்களால் சோதிக்கப்பட்ட ஜனங்களுக்கு ஆடு ரத்தம், மாடு ரத்தம், பன்றி ரத்தம், கோழி ரத்தம்லாம் கொடுத்து பலியிட்டும் சரியாகாமல் இருக்கிற ஜனங்களுக்கு ஜனங்களை விடுவிக்க அவரே தன்னை தாமே ஒப்பு கொடுத்து அவருடைய சொந்த ரத்தத்தை இந்த பூமியில் நமக்காக சிந்தினார். அவர் இந்த ஜனங்களுக்காக, உலக ஜனங்களுக்காக, உங்களுக்காக, எனக்காகவும், எங்களுக்காகவும், உங்களுக்காகவும், இந்த உலகத்தில் இருக்க எல்லா ஜனங்களுக்காகவும் அவரே அடிக்கப்பட்டு வாதிக்கப்பட்டு மனுஷனை போல இருந்து மனுஷனாய் பிறந்து வளர்ந்து அவரே எல்லா சாபங்களையும் பாவங்களையும் சிலுவையில் சுமந்து தீர்த்தார். அவர் இரட்சகர். அவருடைய பிறந்த நாள் தான் இயேசு கிறிஸ்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆண்டுக்கு முன்பாக மனுஷனாக பிறந்தார் என்பது வரலாறு உண்மை. அவருடைய பிறந்த நாளை அரசாங்கம் ரோம அரசாங்கம் டிசம்பர் இருபத்தாறு இருபத்தஞ்சாந்தேதி இருபத்தஞ்சாந்தேதி பிறந்த நாளாக கொண்டாடணும் என்பதால் கிறிஸ்மஸ் என்று சொல்லி உலகம் முழுவதும் உலகம் முழுவதும் கொண்டாடக்கூடிய ஒரே திருவிழா, நிகழ்ச்சி, பண்டிகை என்று சொன்னால் அது கிறிஸ்மஸ். இயேசு கிறிஸ்து வந்தார். கொடுக்கிற மாதம், ரட்சி ஆஸ்வதிக்கிற மாதம், ஜனங்கள் இருளிலிருந்து ஜனங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரார். மூட பழக்கத்திலிருந்து, சாங்கிய சமுதாய பிசாசின் பிடியிலிருந்து, வியாதியின் பிடியிலிருந்து, வறுமையிலிருந்து, தரித்திரத்திலிருந்து, கடத்திலிருந்து, துயரத்திலிருந்து, பயத்திலிருந்து விடுவிக்க வந்தவர். ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தில் அடிமைப்பட்ட யாவரும் விடுதலையாக்கும்படிக்கு வந்தார். சோதிக்கப்பட்ட யாவருக்கும் அவர் உதவி செய்ய வந்தார். அவர் தான் ரட்சகர் இயேசு கிறிஸ்து. இதை கேட்டுக்கொண்டிருக்க பிரியமான சகோதரனே சகோதரியே, நீங்கள் யாராக இருந்தாலும், உங்களோட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், தேவைகள் எதுவாக இருந்தாலும், உங்கள் வீட்டுக்குள்ளே இருந்தே நீங்கள் இயேசுவே எங்களை ரட்சியும், இயேசுவே எங்களை காப்பாற்றும், இயேசுவே எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்க. கேட்டு ஜெபிங்க, சாதாரணமாக பேசுங்க, கண்ணை மூடிக்கொண்டு நிச்சயமாகவே உங்களுக்கு பதில் கொடுப்பார், நிச்சயமாகவே உங்களை விடுவிப்பார், நிச்சயமாக உங்களை ஆஸ்வதிப்பார். நீங்கள் எவ்வளோ சாங்கிய சமுதாயங்கள் பண்ணியிருந்தாலும், எவ்வளோ பாடுகள் பட்டிருந்தாலும், நீங்கள் எதுவுமே தேவையில்லை. சோத்திரம் சொன்னால் போதும். இனி எந்த ரத்தமும் சிந்த வேண்டியதில்லை, பூசணிக்காய் உடைக்க வேண்டியதில்லை, எலுமிச்சம்பழம் உடைக்க வேண்டியதில்லை, வெட்ட வேண்டியதில்லை, தேங்காய் உடைக்க வேண்டியதில்லை, எந்த பலியும் செலுத்த வேண்டியதில்லை. இயேசு கிறிஸ்துவே பலியானார். அதுதான் இயேசு கிறிஸ்து. அவர் தான் கடவுள், அவர் தான் நம்மளுடைய தகப்பன். எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமம் தான். இயேசு கிறிஸ்து நாமம் தான் எல்லாமே அடங்கும், எல்லாமே கீழ்ப்படியும். அவர் தான் ரட்சகர் இயேசு கிறிஸ்து. அவர் இல்லாமல் வேறு தெய்வம் அல்ல. அவரே இயேசு, அவரே ரட்சகர், அவரே மீட்பர். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பார். God bless you. அனைவருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். கர்த்தர் உங்களை எல்லா தீங்கையும் விலக்கி காப்பார். கர்த்தர் உங்களை ஆத்மா காப்பார், உங்கள் ஜீவனை காப்பார், இதை முதற்கொண்டு உங்கள் போக்குவரத்தையும் காப்பார். கர்த்தரால் உங்கள் நாட்கள் பெருகும், உங்கள் ஆயுஷ் வருஷம் விருத்தியாகும், சமாதானமும் சந்தோஷமும் நீங்கள் காண்பீர்கள். உங்கள் ஆத்மா வாழ்வது போல நீங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்கும்படி இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன். அனைவருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள்.